إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره.
ونعوذ بالله تعالى من شرور أنفسنا وسيئات أعمالنا.
من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له.
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له.
أشهد أن محمدا عبده ورسوله.
من شرور أنفسنا من سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்புடையவனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருளால் அழகிய ஒரு நேரத்தில் அவனை பற்றியும் அவனுடைய தூதர் பற்றியும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் இந்த மாலை நேரத்தில் வாய்ப்புகளை தந்திருக்கிறான். இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவன் நம்மை படைத்ததற்கான காரணத்தை அவனுடைய அல் குர்ஆனில் பேசுகின்ற பொழுது இறைவனை வணங்கி அந்த இறைவனிடத்தில் உதவி தேடுவதற்கு இந்த பூமியில் மனிதர்களை நாம் படைத்திருக்கிறோம். இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மிடத்தில் குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்ட மனிதர்களை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹுவை பயப்படுமாறு பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் பேசுகிறான், நான் உங்களை முஸ்லிமாக படைத்திருக்கிறேன், நீங்கள் முஸ்லீம் அல்லாத நிலையில் மரணித்து விட வேண்டாம். இந்த பூமியில் பிற ஒவ்வொரு குழந்தையும் முஸ்லீம் என்கின்ற இஸ்லாம் என்ற அந்த மார்க்கத்தில் பிறக்கிறது. அது அவர்களுடைய தந்தையும் தாயும் எந்த மதத்தின் எந்த குலத்தின் அடிப்படையில் இருக்கிறார்களோ அதை சார்ந்து அந்த குழந்தை வளர்கிறது என்று அல்லாஹனுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நான், நீங்கள், நம்மளுடைய குடும்பம் இந்த பூமியில் வாழுகின்ற பொழுது இந்த பூமியில் எந்த நேரத்திலெல்லாம் நம்முடைய தூதரை நினைக்க வேண்டும், எந்த நேரத்திலெல்லாம் நம்முடைய இறைவனை நான் நினைத்து இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்கின்ற நிலையை மறந்து இந்த பூமியில் வாழக்கூடிய நாம் ஒரு சில காலங்களில் ஒரு சில மணி நேரங்களில் மட்டுமே இறைவனை நினைத்து இறை தூதரை நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், நான் நீங்கள் இந்த பூமியில் படைக்கப்பட்ட மனிதர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் அவனுடைய குர்ஆனில் பேசுகின்ற பொழுது, நான் உங்களை முஸ்லிமாக படைத்திருக்கிறேன், நீங்கள் முஸ்லீம் அல்லாத நிலையில் மரணித்து விட வேண்டாம் அப்படிங்கிற குர்ஆனுடைய வஹியில் நான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நான் இந்த உலகத்தில் பிறக்கின்ற பொழுது என்னுடைய நேரம் இதுதான், இந்த நேரத்தில் இந்த நாளில் இந்த மணியில் நான் பிறந்தேன் என்று சொல்லிவிடலாம். ஆனால் இந்த பூமியில் நான் எந்த மணி நேரத்தில் எந்த மணி இடத்தில் நான் மரணிப்பேன் என்று என்னால் சொல்ல இயலாது. நான் மரணிக்கின்ற பொழுது முஸ்லீமாக மரணிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பூமியில் சதா நேரமும் என்னுடைய உடலில் இருக்கின்ற உயிர் இருக்கின்ற வரைக்கும் நான் முஸ்லீம் என்கின்ற அந்த அடிப்படையில் வாழ்ந்தால் எந்த நிலையில் நான் வாழுகிறேனோ அந்த நிலையில் நான் மரணிப்பேன். ஆனால் இந்த பூமியில் வாழுகின்ற பொழுது நான் நீங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம் தெரியுமா? இறை இல்லத்தில் அதான் பாங்கு சொன்னதற்கு பிறகு, பள்ளிக்குள் நுழைந்ததற்கு பிறகு, ஜமாத்தை ஜமாத்தினுடைய தொழுகையில் இன்னும் சுன்னத்தான தொழுகையில் தக்பீர் என்று சொல்லக்கூடிய தங்களுடைய கைகளை உயர்த்தி அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டியதற்கு பிறகு நான் நீங்கள் பேசுகிறோம், என்னுடைய இறைவனிடத்தில் நான் பேசுகிறேன். தக்பீர் கட்டியதற்கு பிறகு நான் என்ன செய்கிறேன்? என் இறைவனிடத்தில் பேசுகிறேன். என்னுடைய இறைவனிடத்தில் பேசுகின்ற பொழுது நான் எதையுமே யோசிக்க மாட்டேன் என்கின்ற நிலையில் நான் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் இந்த பூமியில் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நிமிடமும் இறைவனிடத்தில் பேசுவதை மறந்த காரணத்தால் இறைவனுடைய பயம் நம்மிடத்தில் இல்லை, அல்லாஹ்வுடைய தூதருடைய நபிமொழிகள் நம்முடைய உள்ளத்தில் பதியாத நிலையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்ன நிலை? நான் இந்த இன்றைய காலை பொழுதில் விழிப்பதற்கு முன்பு நேற்றைய தினம் உறங்குகின்ற பொழுது நான் நீங்கள் ஒரு பிரார்த்தனை சொன்னோம். இறைவனிடத்தில் பேசிய அந்த வார்த்தை, உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாம், முஸ்லிமான மனிதர்கள் எல்லாம் என்ன நினைத்து கொண்டோம்? அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டியதற்கு பிறகு இறைவனிடத்தில் பேசுகிறோம் என்று. உண்மையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தூதரின் மூலமாக நமக்கு சொல்கிறான், நீங்கள் சதா நேரமும் உங்களுடைய உயிர் உங்களுடைய உடலிலிருந்து பிரிக்கப்படுகின்ற வரைக்கும் இந்த பூமியில் நான் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோம். இரவில் உறங்குகின்ற பொழுது சின்ன ஒரு வார்த்தையில் பேசினோமே, அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா என்று, அது நான் என்னுடைய இறைவனிடத்தில் சொல்லிவிட்டு இந்த பூமியில் என்னுடைய கண்ணை மூடினேன். என்ன வார்த்தை? அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நான் மரணிக்கிறேன் என்று சொன்னது. காலையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னுடைய உடலில் உயிரை கொடுத்த காரணத்தால், நான் காலையில் கண் விழித்த காரணத்தால் அல்லாஹ்விடத்தில் நன்றி சொல்கிறேன். என்னுடைய தூதர் சொல்லிக் கொடுத்தது, அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹி நுஷூர். இந்த பூமியில் நான் கண் விழித்ததற்கு, அல்லாஹ் எனக்கு மறுபடியும் உயிர் கொடுத்ததற்கு அல்லாஹ்விற்கு நன்றி சொல்லி இன்றைய காலை பொழுதை நான் அடைந்த நேரத்தில் என்னுடைய இறைவனிடத்தில் பேச ஆரம்பித்து விட்டேன்.
நான் என்ன நினைக்க கூடாது? தக்பீர் கட்டி நான் தொழுகின்ற பொழுது மட்டுமே நான் அல்லாஹ்விடத்தில் பேசுகிறேன் என்று அல்ல. நீங்கள் சதா நேரமும் அல்லாஹ் செய்யக்கூடிய நியமத்துகளை உணர்கின்ற பொழுதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஆயிரம் துஆக்கள் இருக்கிறது. அந்த துஆக்களை நீங்கள் மரணமிட்டு இந்த பூமியில் வாழுகின்ற பொழுது அதை ஓதினால் அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாவை பேணக்கூடியவர்களாக நாம் இருக்க முடியும். இந்த பூமியில் அல்லாஹ்வுடைய தூதரை நான் நேசிக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரு காலம் கிடையாது, அதற்கான ஒரு நேரம் கிடையாது. என்னுடைய உடலில் இருக்கின்ற உயிர் இருக்கின்ற வரைக்கும் முஹம்மது என்று சொல்லக்கூடிய மனிதர் இந்த பூமியில் இறை தூதராக அல்லாஹு தேர்வு செய்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பல நிஅமத்துகளை இந்த பூமியில் நாம் வாழுகின்ற இந்த உம்மத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த நிஅமத்துகளை எல்லாம் அந்த சூறாக்களை மரண மரணமிட்டு தன்னுடைய வாழ்வில் எடுத்து நடக்கின்ற பொழுதுதான் நான் யாராக இருக்க முடியும்? இந்த பூமியில் ஒரு முஸ்லிமாக இருக்க முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா முஃமின்ல கத் அஃலஹல் முஃமினூன், நிச்சயமாக முஃமின் என்ன செய்தான்? வெற்றி அடைந்து விட்டான். யார் அந்த முஸ்லீம்? யார் அந்த முஃமின்? நான் இந்த பூமியில் அந்த அடிப்படையில் வாழ்ந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன பேசணும்? நீங்கள் இந்த பூமியில் நன்மை செய்வோராக இருந்தால் நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? வெற்றி ஆயிருவீங்கன்னு சொல்லலாம். அல்லாஹ் முதல் வார்த்தை எப்படி பேசுறான்? கத் அஃலஹல் முஃமினூன், நிச்சயமாக முஃமின்கள் யாரு? வெற்றி பெற்று விட்டார்கள். முஃமின்கள் இனிமேல் வெற்றி பெறுவார்கள் அல்ல. நீங்கள் முஃமினாக இருந்தால் நீங்க யாரு? வெற்றி அடைந்து விட்டீர்கள். நீங்கள் இந்த பூமியில் வாழுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய இபாதத்தை நீங்கள் நெருங்குகின்ற பொழுது இந்த பூமியில் வாழக்கூடிய சதா நேரமும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் கற்றுக் கொடுத்ததை தங்களுடைய வாழ்வில் நம்ம என்ன செய்யணும்? அனுதினமும் எடுத்துக்கொள்ள வேண்டும். தூதரை புகழ்வதற்கு, தூதரை பற்றி நினைப்பதற்கு காலம் தேவையில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்த துஆக்களை நீங்கள் தினமும் ஓதினால் தூதரை நீங்கள் ஒருபோதும் என்ன செய்ய வேண்டாம், அதுக்கென ஒரு காலம் தேவையில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை படைத்ததற்கான நோக்கத்தை சொல்லிட்டான். அதற்கான ஒரு காலம் இல்லை. நீங்கள் இந்த பூமியில் படைத்ததற்கான காரணம் அல்லாஹுவை வணங்குவதற்கும் அவனிடத்தில் நீங்கள் உதவி தேடுவதற்கும். அப்போ இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது என்னுடைய வாழ்க்கையை சரிபடுத்துவதற்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான். இந்த பூமியில் வாழுகின்ற பொழுது என்னுடைய ஆயுள் காலத்தில் நான் செய்கின்ற இபாதத் யாருக்கு? எனக்காக நான் செய்கிறேன். நான் காலையில் எழுந்து ஃபஜ்ருக்கு தன்னை ஆயத்தப்படுத்துவதும், இறையில்லத்தை விரைந்து செல்வதும், இறையில்லத்தில் இபாதத்தை முடித்துவிட்டு குர்ஆனை எடுத்து ஓதுவதும், அதை மரணம் செய்வதும், தன்னுடைய வாழ்வில் அதை கடைபிடிப்பதுமான செய்திகள் செயல்கள் இருக்கிறது. இது என்னுடைய குடும்பத்திற்கல்ல, நான் எனக்காக செய்யக்கூடிய இபாதத். இதை நான் செய்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையில் பல மடங்கு நன்மைகளை தருகிறான்.
முஹம்மது என்று சொல்லக்கூடிய இறை தூதர், அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பின்பற்றக்கூடிய நான், அவரை நேசிக்கக்கூடிய நான், அந்த இறை தூதர் எனக்கு கற்றுக் கொடுத்த இபாதத்துகளை நான் என்ன செய்யணும்? இந்த பூமியில் செயல்படுத்தணும். அப்போ அந்த இபாதத்துகளை செயல்படுத்துவதற்கான கால நேரம் தேவையில்லை. முஹம்மதின் மீது உண்டான என்னுடைய நேசத்தை வெளிப்படுத்துவதற்கு காலம் நேரம் தேவையில்லை. என்னுடைய மரணத்தினுடைய கடைசி துளி வரைக்கும், மரணத்தினுடைய கடைசி நிலை வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? யாருடைய உள்ளத்தில் கடுகளவு ஈமான் இருக்கிறதோ அவர் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் என்ன செய்வான்? சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வான். எப்படி கடுகளவு உண்டான ஈமான் எங்கே கிடைக்கும்? நீங்கள் இந்த பூமியில் வாழுகின்ற பொழுது அந்த ஈமான் குறித்து இந்த பூமியில் வாழ வேண்டும். இதற்கான ஒரு என்ன இல்லை, ஒரு ஜோன் கிடையாது. மறுமைக்கான ஜோனாகத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான்? இந்த பூமியில் நம்மை வசிக்க செய்திருக்கிறான். அப்ப இந்த பூமியில் வாழக்கூடிய நான், நீங்கள், நம்மளுடைய குடும்பம் அல்லாஹ்வை நாம் எப்படி இபாதத்தில் என்ன செய்யணும்? முழுமை பெற வேண்டும். இந்த பூமியில் வாழுகின்ற பொழுது, இந்த பூமியில் வாழுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கான பிரார்த்தனை நான் எப்படி செய்வது? நாம் தொழுகையில் அத்தஹியாத்தினுடைய இருப்பில் எப்படி துஆவை ஓதுவோமோ அதை மட்டுமே அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்தார்களே, என்னின் மீது நீங்கள் ஸலவாத் சொல்லுங்கள். எப்படிப்பட்ட ஸலவாத்? அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் எப்படி சலாமத் செய்தானோ அதுபோன்ற சலாமத்தை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுத்தார்களே. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் என்கின்ற வார்த்தையை நான் முழுமைப்படுத்த வேண்டும். இந்த பூமியில் வாழுகின்ற பொழுது லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற கலிமாவை, இந்த பூமியில் நான் வாழுகின்ற பொழுது லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்வதற்கு துளி அளவு நான் என்ன செய்ய வேண்டாம், வெட்கப்பட வேண்டாம். இந்த பூமியில் வாழுகின்ற பொழுது லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டாம், வெட்கம் அப்படிங்கிறது தேவையில்லை. ஏன் அப்படின்னா எனக்கு முன்னால் வாழ்ந்த மனிதர்கள் சஹாபாக்கள் இந்த லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்வதற்கு பல இன்னல்களுக்கு மத்தியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த ஹிதாயத், இந்த லா இலாஹா இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய கலிமாவிற்காக தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய வியாபாரத்தை, தன்னுடைய பொருளாதாரத்தை, இன்னும் தன்னுடைய மானம் வரைக்கும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இழந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய தாய் தந்தையர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த ஹிதாயத்தின் காரணமாக அந்த குடும்பத்தினுடைய அல்லாஹ்வுடைய வாய்ப்பால் அந்த குடும்பத்தில் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், பிறந்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்பான ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான். நான் இந்த பூமியில் வாழும் காலங்கள் எல்லாம் நான் என்ன செய்யணும், அல்லாஹும் ரசூலும் என்கின்ற வார்த்தைக்கு கட்டுப்பட்டு என்னுடைய வாழ்வை நான் அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மூமின்கள் குறித்து பேசுகின்ற பொழுது மூமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். அவர்கள் யார்? அவர்கள் அவர்களுடைய தொழுகையை சரியான முறையில் அமைத்துக் கொள்வார்கள். நான் என்னுடைய தொழுகையை என்னுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய இறை இல்லத்தை நோக்கி நான் விரைகிறேன் என்று சொன்னால், அந்த தொழுகைக்காக வேண்டி தன்னை தயார்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன கற்றுக் கொடுத்தார்கள்? தங்களுடைய இல்லங்களிலிருந்து நீங்கள் சுன்னத்தான இபாதத்துகளை முடித்துவிட்டு தொழுகைக்காக நீங்கள் ஃபர்லான தொழுகைக்காக வேண்டி இறை இல்லத்தை நோக்கி செல்லக்கூடிய நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் செல்கிறீர்கள். செல்லக்கூடிய உங்களுடைய ஒவ்வொரு எட்டிற்குமான நன்மையை அல்லாஹ் வழங்குகிறான். இன்னும் உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், யார் ஒருவர் இறை இல்லத்தில் இபாதத்திற்காக தங்களை முன்னதாகவே அமர்ந்து கொண்டு இருக்கிறீர்களோ உங்களுடைய பாவங்கள் மன்னிப்பதற்கு யாரு? சஹாபாக்கள் அல்ல, அல்லாஹ்வுடைய வானவர்கள், மலக்குமார்கள் என்ன செய்யறாங்க? நமக்கான பிரார்த்தனை செய்கிறார்கள். இறை இல்லத்தில் இருக்கக்கூடிய நாம் என்ன செஞ்சிட வேண்டாம், பள்ளியில நேரம் போலண்டு உட்கார்ந்து இருக்கிறேன்னு சொல்லாதீங்க. இறை இல்லத்தில் முன்னதாக செல்லக்கூடிய நீங்கள் இறை இல்லத்தில் இறைவா என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, என்னுடைய ஹலாலான ஹாஜத்துகளை என்ன செய் நிறைவேற்றி வைப்பாயாக, இன்னும் இந்த உலகத்தில் உண்டான தேவைகள் குறித்து நன்மையான விஷயங்கள் அல்லாஹ்ட்ட கேளுங்க. நம்மளுடைய பாவங்கள் குறித்து மன்னிப்பு யார் கேட்கிறா? மலக்குமார்கள் இறை இல்லத்தில் கேட்கிறார்கள். இதை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்ற எண்ணத்தில் நீங்கள் இறை இல்லத்திற்கு விரைந்து செல்லுங்கள் தொழுகைக்காக. தொழுகைக்காக நம்ம என்ன செய்யணும்? முன்னதாக போகணும். இது மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கணும். அது நாளை மறுமை நாளில் நமக்கு என்ன செய்யும்? நன்மையை அதிகரித்து தரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தூதரின் மூலமாக சொல்லக்கூடிய வார்த்தை சாதாரண வார்த்தை அல்ல. இந்த பூமியில் வாழுகின்ற பொழுது நம்ம என்ன நினைச்சிட வேண்டாம், ஒரு சில காலங்களை ஏற்படுத்தி இந்த மாதத்தில் இற்றோடு முடிந்து விட்டது முஹம்மதின் மீது உண்டான நேசம் அல்ல. இந்த ஒரு மாதம் இதோடு முடிந்து விட்டதல்ல. ரபியுல் அவ்வல் பன்னெண்டோடு முடிஞ்சிருச்சு, நேற்றோடு முடிந்தது, இன்றோடு முடிந்தது, நாளையோடு முடிந்தது இல்லை. அல்லாஹ்வுடைய தூதரின் மீது யாரெல்லாம் உயிரோடு இருக்கிறோமோ, அதுவும் நலமோடு இருக்கிறோமோ, ஆரோக்கியத்தோடு இருக்கிறோமோ, அவர்கள் முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் என்னுடைய மரணிக்கின்ற வரைக்கும் முஹம்மது என்று சொல்லக்கூடிய மனிதரின் மீது உண்டான நேசம் குறையாமல் அதிகப்படுத்தி கொண்டே இருப்பேன். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்? நம்மளை எப்படி உருவாக்கிட்டாங்கன்னு தெரியல. ஒரு சில மாதத்தோடு முடிந்தது. இந்த பூமியில் ஆக்கிவிடாமல் கவனமுள்ள தொழுகையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கத் அஃப்லஹல் முஃமினூன், அந்த முஃமின்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒரு சில காலங்களை என்ன செய்ய வேண்டாம், தேர்வு செய்து அல்லாஹ்வுடைய தூதர் குறித்து புகழ்ந்து பேசுவதையும் புகழ்ந்து பாடுவதும் பெரிதல்ல. என்னுடைய உயிர் இருக்கக்கூடிய காலங்கள் முழுவதும் முஹம்மது என்று சொல்லக்கூடிய மனிதரை நான் அதிகம் நேசிப்பேன். முஹம்மது என்று சொல்லக்கூடிய மனிதருக்கு இந்த பூமியில் எந்த ஒரு துன்பம் வந்தாலும் தாங்கிக் கொள்ள முடியாத நிலையில்தான் சஹாபாக்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்ல முடியாத துன்பங்களை கொடுத்து ஷஹாதத்தினுடைய நிலைமை வருவதற்கு முன்பு அந்த தலைவன் எதிரி கேட்டான், இந்த நிலைக்கு சுமையா என்று சொல்லக்கூடிய அந்த தாய்க்கு சொல்ல முடியாத துன்பத்தை கொடுத்து மரணத்தினுடைய விளிம்பில் நிற்கக்கூடிய நிலையில் சுமையார் அலி அவர்களிடத்தில் கேட்டது, இந்த நிலைக்கு காரணம் முஹம்மது என்று சொன்னால் நான் உன்னை விட்டு விடுவேன் என்று சொன்னான். எதிரினிடத்தில் சுமையார் அலி அல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், முஹம்மது என்று சொல்லக்கூடிய மனிதன் மீது ஒரு சிறு தூசி விழுவதை கூட நான் இந்த பூமியில் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எனக்கு அல்லாஹ் நூறு முறை உயிரை கொடுத்தாலும் அது முஹம்மது என்று சொல்லக்கூடிய மனிதரை காப்பாற்றுவதற்கு நான் என்னுடைய உயிரை பயன்படுத்திக் கொள்வேன் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த பூமியில் வாழக்கூடிய நாம் முஹம்மது என்று சொல்லக்கூடிய மனிதரின் மீது உண்டான நேசத்தை ஒரு சில காலங்களில் காட்டி கடந்துவிடக்கூடியவர்களாக இருக்கிறோம். சுமையார் ரலியல்லாஹு அவர்கள் மரணத்தினுடைய விளிம்பில் இதற்கு முஹம்மது என்ற ஒரு நபர் காரணம் என்று சொன்னால் விட்டு விடுவோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதை அவர்கள் நேசிக்காத காரணத்தால் இந்த பூமியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் பல முறை எனக்கு உயிர் கொடுத்தால் அது முஹம்மத் என்று சொல்லக்கூடிய மனிதரை காப்பாற்றுவதற்கு என்னுடைய உயிரை நான் பயன்படுத்துவேன் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான தாய்மார்களே, நாம் இந்த பூமியில் வாழுகின்ற சதா நேரமும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் குறித்தும் இந்த பூமியில் சதா நேரமும் நாம் செய்யக்கூடிய இபாதத்திற்கு அல்லாஹ் நன்மையை வாரி வழங்குகிறான். அல்லாஹ் குர்ஆனில் பேசுகின்ற வார்த்தை லேசான வார்த்தை என்று நீங்கள் என்ன செஞ்சிட வேண்டாம், உதாசீனப்படுத்திடாதீங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யா அய்யுஹல்லதீன ஆமனூ, குர்ஆனில் பல வார்த்தைகள் உண்டு. குர்ஆன் பொதுமறை வேதம் என்று பேசப்படுகிறது. குர்ஆன் அகிலத்தாருடைய அருள் கொடை என்று சொல்லப்படுகிறது. இது இஸ்லாம் முஸ்லிம்களுக்கான வேதம் என்று நாம் யாரும் சொல்லவில்லை. அல்லாஹ் ஒரு சில இடங்களில் யா ஐயுஹன்னாஸ் அப்படின்னு பேசுவான். அல்லாஹ் யா ஐயுஹன்னாஸ், ஓ மனிதர்களே அப்படின்னு பேசுவான். ஒரு சில இடங்களில் யா ஐயுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, அவர்கள் முஸ்லிம்கள் குறித்து அல்லாஹ் பேசுகிறான். இத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹுவை பயப்படுமாறு பயந்து கொள்ளுங்கள், உங்களை நான் முஸ்லிமாக படைத்திருக்கிறேன், நீங்கள் முஸ்லீம் அல்லாத நிலைமையில் மரணித்து விட வேண்டாம். அப்ப இந்த பூமியில் வாழுகின்ற பொழுது நாங்க இந்த பிரச்சாரம்லாம் ஏன் பண்றோம் அப்படின்னா, நன்மையை ஏவுவதற்கும் தீமையை தடுப்பதற்குமான பிரச்சாரம். இது என்ன சொல்கிறது? உங்களுக்கு நன்மையை ஏவிக்கொண்டு ஒரு சில தீங்குகள் நீங்கள் செய்கிறீர்கள், தவறு செய்றீங்க, அது செய்யாதீங்கிற தடுப்பையும் இந்த பிரச்சாரத்தின் மூலமாக செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இல்லத்திலிருந்து கேட்கக்கூடிய தாய்மார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய எங்களுடைய ஈமானை அல்லாஹ் இன்னும் உறுதிப்படுத்தட்டும். இன்னும் தொடர்ந்து நம்மளுடைய பகுதிகளில் மார்க்கத்தினுடைய பிரச்சாரங்கள் செயல்படுத்துவதற்கு அல்லாஹ்விடத்தில் அதிகம் பிரார்த்தனை செய்யுங்க.
வாஹர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.